மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறார் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில எப்படியாவது குட்டிக்கரணம் அடித்தாவது பிரதமராகிவிட வேண்டும், அதிகாரம் தன்னிடமிருந்து மக்கள் பறித்து விடுகிறார்களே என்ற எண்ணத்தில் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம், பிஜேபியுடைய கொள்கை எல்லாவற்றையும் உண்மைக்கு புறம்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் எப்பொழுது பேசினேன், அப்படி இருந்தால் நான் ஒரு மனிதனா என்ற கேள்வியை அவருக்குள்ளே கேட்டு வருகிறார். ஒருபோதும் இந்துக்களும் அவரை நம்ப மாட்டார்கள், இஸ்லாமியர்களும் நம்ப மாட்டார்கள், கிறிஸ்தவர்களும் நம்ப மாட்டார்கள், பார்சிகளும் நம்ப மாட்டார்கள், சீக்கியர்களும் நம்ப மாட்டார்கள், பௌத்தர்களும் நம்ப மாட்டார்கள். அவரை இந்த தேசத்தில் நம்புவதற்கு யாரும் இல்லை. பத்தாண்டுகளாக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று மக்களுக்கு உண்மையான உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார். இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு, நானூத்தி இருபது ரூபாய் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த கேஸ் சிலிண்டர் விலை இருநூறு ரூபாய் ஆக்குவேன் என்ற வாக்குறுதி, இந்திய பொருளாதாரத்தை வல்லரசுக்கு நிகராக மாற்றுவேன் என்று சொன்னது எதையும் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. அவருடைய ஆட்சி என்பது காலாவதியா போன ஆட்சி, மக்களுடைய நம்பிக்கை இருந்த ஆட்சி. இப்பொழுது இஸ்லாமியர்களுடைய தோளில் கையப்படுவதற்கு துடிக்கிறார். இதை ஆர் எஸ் எஸ் ஒத்துக்கொள்ளுமா? இவர் பேசிய பேச்சை மோகன் பகவத் பேசுவாரா? நாக்பூரில் இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் உடைய தலைமை பேசுமா? ஒரு தேசம், ஒரு காவி கொடி, ஒரு கொடி, ஒரு தேர்தல், ஒரு மொழி, ஒரு உணவு பழக்கம் என்று சொன்னவர்கள் தானே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு. இப்போது என்ன இவ்வளவு பெரிய மாற்றம்? மாற்றத்திற்கு காரணம் இந்தியா மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். இந்தியா கூட்டணி வாக்களித்து அவர்களை ஆட்சியில அமர்த்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். உத்தரப்பிரதேசம் தங்களுடைய கோட்டை என்று நினைத்திருந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இப்பொழுது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்பு சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் போகும் இடமெல்லாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மகா சமுத்திரம் போல் மக்கள் கூட்டம் அங்கே கூடுகிறது. இதை பார்த்து உறைந்து போயிருக்கிறது பாஜகவும் ஆர் எஸ் எஸ். ஆகையால் இந்த தேர்தலில அவர்கள் தோல்வி அடைவது உறுதி.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க போறது ஆலோசனை கூட்டங்களில் மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி திமுக கூட்டணி இருந்துட்டே அப்படி பேசுறது வந்து அவங்களுக்கு சங்கடத்தை உருவாக்குதா? வேற ஏதாவது திட்டங்கள் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேற ஏதாவது
ஏங்க என்ன சங்கடம் இருக்கும்? யார் நல்லாட்சி கொடுக்குறாங்களோ அது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. இதே ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல பேசும்பொழுது நம்முடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் பொதுமக்கள்லாம் ஏதோ ஒரு செய்தி வந்தப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னாரு, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான். உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாட்சி கொடுப்பது பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி, பொது உடைமை சிபிஐ சிபிஐக்கு லெனின், மார்க்ஸ், ஸ்டாலின் இவருடைய தத்துவார்த்த ஆட்சி. சீமானுக்கு என்ன ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்தவரை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. அதை சொல்லுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த முயற்சியை எடுப்பதற்கு எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. இதனால் தோழமை சங்கடமா ஆட்சி நாங்க தான் பாராட்டுறோம் இந்த ஆட்சியை. பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவை எல்லாம் தளபதி முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் ஸ்டாலின் நிறைவேற்றி கொண்டு, அதை என்ன மாற்று கருத்து இருக்கு? அதுல எங்களை மாற்று கருத்து கிடையாது. நல்லாட்சி நடக்குது. நாங்களே பலமுறை சட்டப்பேரவையில பாராட்டி பேசியிருக்கிறோம், மக்கள் மன்றத்துல பாராட்டி பேசியிருக்கிறோம். இன்று வரை உண்மையான தோழமையாக இருக்கிறோம். நாங்க கதவை சாத்திட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்பது எப்படி திட்டம் திட்டலாம் வாங்குன்னு சொல்லல. எங்க தோழர்களிடம் தலைவரிடம் உரையாடுகிறோம். இந்த உரையாடல் கூட தவறுன்னு பத்திரிகையாளர் பாத்தீங்கன்னா அப்புறம் எப்படி அது
தவறெல்லாம் சொல்ல முடியாது.
எப்படி எப்படி சங்கடம் வரும்?
கூட்டணி வேற, கூட்டணி.
கூட்டணி வேறங்க. எங்க தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க, கூட்டணியில இருக்க தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தல் ப்ராசஸ் ஓவர். இப்ப கட்சி கட்டமைப்பை பலப்படுத்தணும். அவங்களும் கட்சி கட்டமைப்பை பலப்படுத்த போறாங்க. ஏற்கனவே பலமாவும் இருக்குது, அதனால மாற்று கருத்து இருக்கு.